Hey my families, welcome back to our channel. என் காதலன் எபிசோட் 3. இதுக்கு முன்னாடி இருக்கிற எபிசோடில் நீங்கள் இன்னும் பார்க்கலாட்டி பிளேலிஸ்ட்டில் இருக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம எபிசோட் 3க்குள்ளே போயிடலாம். 3யோட ஸ்டார்டிங்கில் நம்ம நாவாவை தான் காமிக்கிறாங்க. நாவா பயத்தில் பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கா, இவனை யாரோ வேட்டையாடுறதுக்கு வராங்கன்ட்டு. ஆனால் வந்தது வேட்டைக்காரங்க கிடையாது, நம்ம பூ தான். பூ தான் வரான்ட்டு நம்ம நாவாவுக்கும் தெரியாமல் நாவா வந்து மட்டுன்ட்டு அவன் மண்டலியே அடிச்சுட்டு அவன் இருந்துட்டு ஐயோ அம்மா வலிக்குதே அப்படிங்கிற மாதிரி கத்த, அப்போ தான் இவன் பார்க்குறான் வந்தது வேட்டைக்காரவங்க இல்லை நம்ம பூதான்ட்டு. அவனும் இருந்துட்டு சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவனும் இருந்துட்டு ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அப்புறம் உட்காந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம பூ தனியாக வரல, பூ கூட நம்ம பணம் இருக்கா இல்லையா, பணவோட அம்மாவும் சேர்ந்து தான் வந்திருக்காங்க. உட்காந்து 3 பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. நாவா வந்து நம்ம பூ கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்கான். சாரி நீங்கள் தான்ட்டு தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆண்டியும் இருந்துட்டு நானும் இவனும் ரொம்ப நேரமாக உன்னை கூப்பிட்டுட்டே இருந்தோம், ஆனால் உனக்கு தான் கேட்கவே இல்லை, கதவு வேற ஓப்பனில் இருந்துச்சா, சரி ஓகே உள்ளே போகலான்ட்டு நான் தான் பூகிட்ட சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஆண்டி சொல்ல, நாவா இருந்துட்டு சாரி நான் இயர்ஃபோன் போட்டிருந்தேன் அதனால கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆண்டியே இருந்துட்டு பாரு இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாமே இயர்ஃபோன் போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க, அதனால பக்கத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கூட அவங்களால கவனம் செலுத்தவே முடியல அப்படிங்கிற மாதிரி ஆண்டி சொல்லிட்டு இருக்க, நம்ம நாவா இருந்துட்டு சரி ஓகே ஆண்டி நீங்கள் என்ன விஷயமா இங்கே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆண்டி இருந்துட்டு அது ஒன்றும் இல்லைப்பா, அங்கிளோட ஃப்ரெண்டு வந்து அவங்க தோட்டத்தில் நிறையா பழம் இதெல்லாமே பறிச்சாங்க, அது எங்களுக்கும் கொடுத்தாங்க, சரி அதை அப்படியே உனக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு போகலான்ட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஆண்டி சொல்ல, நாவா இருந்துட்டு ஏன் ஆண்டி சொல்லியிருந்தீங்கன்னா நானே வந்து வாங்கியிருப்பேன்ல, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத சிரமம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆண்டியே இருந்துட்டு பரவாயில்லப்பா நம்ம வீடும் உன் வீடு பக்கத்தில் தானே இருக்குது, அது மட்டும் இல்லாமல் உன்னை பார்த்து கொஞ்சம் நாள் ஆச்சு, அப்படியே உன்னை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஆண்டியும் சொல்ல, நம்ம நாவாவும் இருந்துட்டு ஓ அப்பனா உங்க கூட பணமும் வந்திருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆண்டி இருந்துட்டு அவன் எங்கள் பையன் கூட வர்றதுக்கெல்லாம் டைம் இருக்குது, அவனுக்கு அவனோட லவ் பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கே டைம் பத்தலை, இந்த டைம் நான் அவனுக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டேன், அவனே அவன் பிரச்சனையை சமாளிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஆண்டி வந்து நாவாகிட்ட சொல்லி, நாவாவும் இருந்துட்டோம் அதனால தான் நீங்கள் கூட பூவை கூட்டிகிட்டு வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆண்டி இருந்துட்டு நான் எங்கே இவனும் கூட்டிட்டு வந்தேன், அவனாக தான் தொத்திக்கிட்டு வந்துட்டான், நான் அவனை பார்க்க போகிறேன்னு சொன்ன உடனே நீ அவன் பார்ல ஒர்க் பண்ணுறதுனால நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க ஏது பண்ணிக்கிட்டு இருக்கன்ட்டு அவனுக்கு தெரிஞ்சுக்கணும், அதனால கூட தொத்திக்கிட்டு வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி ஆண்டி சொல்லிட்டு, எனக்கு இப்போ ரெஸ்ட் ரூம் போய் யூஸ் பண்ணணும், நான் சீக்கிரமாக ரெஸ்ட் ரூம் போகிறேன், எனக்கு வயிறுலாம் ஒரு மாதிரி கலக்குதுன்னு சொல்லிட்டு ஆண்டி அங்கேருந்து எந்திரிச்சு போயிட்டாங்க. ஆண்டி போனதுக்கப்புறம் நம்ம பூக்கு இதாண்டா சான்ஸுன்னு சொல்லிட்டு பூ நம்ம நாவாகிட்ட பேசுறதுக்காண்டி அவன் பக்கத்தில் போய் உட்கார்றான். உட்காந்துட்டு அவனை ஒரு மாதிரி பார்த்துட்டு இதுதான் நீ வீட்டில் இருக்கும்போது போடுற ட்ரெஸ்ஸா, ரொம்ப க்யூட்டாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம நாவா பையன் டக்குட்டு ஒரு பில்லோ எடுத்து கவர் பண்ணிக்கிறான். அப்போ நம்ம பூ இருந்துட்டு நாவாகிட்ட டேய் நானும் உங்ககிட்ட ஒரு மாசமா ஃப்ளர்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனால் நீ கொஞ்சம் கூட என் கூட சமாதானம் ஆகி போகிற மாதிரி தெரியலையேடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவனும் இருந்துட்டு நான் ஆல்ரெடி நீங்கள் கிவ் அப்லாம் பண்ணியிருப்பீங்கன்னு நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான்.
அதுக்கு நம்ம பூவே இருந்துட்டு நான் சத்தியமாக உன்னை விட்டு கொடுக்கவும் மாட்டேன், நான் கிவ் அப்பும் பண்ண மாட்டேன், நீ என்கிட்ட இருந்து எந்த அளவுக்கு விலகி போறியோ அந்த அளவுக்கு உன்னை நான் தெரிஞ்சுக்கணும்னு தான் ஆசைப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவனும் இருந்துட்டு இங்கே பாருங்க என்னை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவனும் இருந்துட்டு கண்டிப்பாக நான் உன்னை பற்றி எல்லாத்தையுமே தெரிஞ்சுப்பேன், ஆனால் அதுக்கு நீ என்னை விட்டு போகாமல் என் கூடயே இருக்கணும், அது மட்டும்தான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்பா அவனுக்கு அவனோட அம்மா கிட்ட பேசின எல்லா விஷயங்களும் ஞாபகம் வருது. நம்ம போன எபிசோடுக்குள்ள இந்த விஷயத்த பார்த்துருப்போம். அம்மா இருந்துட்டு நம்ம குட்டி வயசு நாவாகிட்ட இங்கே பாரு, உன்னோட மனசை நீ மூடி வைக்காத, அதை ஓப்பன் பண்ணி வை, நீ யாருன்ட்டு மற்றவங்களுக்கு காட்டு, உனக்கு நல்லாவே தெரியும் மெர்மைடான நம்மளுக்கும் மனுஷங்களுக்கும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லைன்ட்டு, நம்ம ரெண்டு பேரோட ஹார்ட்டும் ஒன்றா சேரும்போது இம்பாசிபிளாக இருக்கிற லவ் கூட பாசிபிளாக மாறும் அப்படிங்கிற மாதிரி அம்மா வந்து குட்டி வயசு நாவாகிட்ட சொல்ல, நாவாவும் அப்படி அம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பா. இது எல்லாமே இப்போ நாவாவுக்கு அவன் கண் முன்னாடி வந்துட்டு போகுது. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க பாத்ரூம் போனால் ஆன்ட்டியும் வந்துட்டாங்க. ஆண்டி இருந்துட்டு நம்ம பூ கிட்ட பூ நம்ம இங்கேருந்து போகலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம பூவுக்கு இங்கேருந்து போகிறதுக்கு மனசே இல்லை. அவள் நம்ம நாவாவையே தான் பார்த்துட்டு இருக்கா. நாவா இருந்துட்டு சரி ஓகே சீக்கிரமாக கிளம்புங்க, நீங்கள் மார்க்கெட் வேற போகணும்னு சொன்னீங்களே கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவனுக்கு மனசே இல்லாமல் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே ஒரு வழியாக போயிட்டுருக்கான். அப்புறம் இவனும் ஒர்க் பண்ணுறதுக்காண்டி பாருக்கு வந்துட்டான். ஆனால் அவனோட கண்ணு எல்லாமே நம்ம பூ எங்கேயாவது இருக்கானா அப்படிங்கிற மாதிரி சுற்றி முற்றி தேடிக்கிட்டு தான் இருக்குது. இவனும் அப்படியே நோட்டை விட்டுக்கிட்டே இருக்க இதை வந்து மெய் பார்த்துட்டான். மெய் பார்த்துட்டு நம்ம நாவாகிட்ட என்ன சாரோட கண்ணு யாரையோ தேடிட்டு இருக்கு போல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவ இருந்துட்டு இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவனும் இருந்துட்டு அப்ப நீ பூவை தேடலை அப்படிதானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவனும் இருந்துட்டு ஆமா நான் ஏன் அவனை தேட போறேன், நீ லூஸ் மாதிரி பேசாடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவ இருந்துட்டு நான் எப்படி அதை நம்புறது, நீ அவனை தானே தேடிட்டு இருக்க, அவனும் உன்னை விடாம துரத்திக்கிட்டே தான் இருக்கான், ஆனா நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, அவன் மேல கொஞ்சம் கூட கவலையே இல்லாத மாதிரி நடிச்சிட்டு இருக்க, ஆனா இப்ப பாரு அவனை பார்க்காத சமயத்துல உனக்கு ஒரு மாதிரி கடுப்பா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி மேக் வந்து நம்ம நாவாகிட்ட சொல்ல, நாவா இருந்துட்டு நீ என்னமோ பண்ணிட்டு போடா, நான் ஏன் அவனுக்காண்டி வெயிட் பண்ண போறேன், நான்லாம் வெயிட் பண்ண மாட்டேன், எனக்கு ஒர்க்கு நிறையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்க, அப்போ கரெக்டாக பூவும் வந்துடும். பூ வந்துட்டு அப்போ நீ எனக்காண்டி வெயிட் பண்ணலை அப்படிதானே, எனக்கு இந்த வார்த்தையை கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே அவன் வர, இப்போ மேய்க்கு இருந்துட்டு சரி ஓகே நீங்கள் ரெண்டு பேரும் என்னமோ பேசுங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பையன் அங்கேருந்து நைஸாக கலண்டுக்கிறான். அவன் போனதுக்கப்புறம் நம்ம நாவாகிட்ட பூ இருந்துட்டு இந்த மெர்மைடு பொம்மையை நான் உனக்காண்டி தான் வாங்கிட்டு வந்தேன், இந்த பொம்மை இவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல, எனக்கு இதை பார்க்கும்போது எல்லாமே உன்னோட ஞாபகம் தான் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கீ செயின் எடுத்து காமிக்கிறான். அதை பார்த்த உடனேவும் நம்ம நாவாவோட ஃபேஸ் டோட்டலாக ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவன் இருந்துட்டு இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்னோட ஞாபகமாக வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவனும் இருந்துட்டு ஆமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எனக்கு இந்த கென் தீவுக்கு வந்ததுலேருந்து ரெண்டு விஷயந்தான் அதிகமாக தோணிக்கிட்டே இருக்கு. ஒன்று இந்த கடற்கன்னியோட புராணம், ரெண்டாவது நீ தான் நாவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவனுக்கு சிரிப்பு வந்துடுச்சு. அவனும் சிரிச்சுக்கிட்டே போதும் போதும் ரொம்ப ஓவரா பேசுறீங்க நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கான். இவனும் இருந்துட்டு இப்பெல்லாம் எனக்கு ஒரு விஷயத்துல ரொம்ப ஆர்வமா இருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு ஆர்வமா அது என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு ஆமா உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கு, நீ எந்த ஊரு எங்க இருந்து வந்திருக்கன்ட்டு தெரிஞ்சுக்கணும்ல, அதை தெரிஞ்சுக்கிட்டா எனக்கு கொஞ்சம் சாதகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டேவும் நம்ம நாவாகிட்ட சரி ஓகே நாவா நீ இந்த கடற்கன்னி இதெல்லாமே நம்புறியா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க நாவாவும் இருந்துட்டு ஆமா நான் அது எல்லாத்தையுமே நம்புறேன், முதல்ல இந்த கென் தீவுல கடற்கன்னிங்க வாழ்ந்துகிட்டு தான் இருந்தாங்க முன்னாடி, ஆனா இப்ப இல்லைன்ட்டு நினைக்கிறேன், மனுஷங்களும் கடற்கன்னியும் ஒன்று சேரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சொல்லிட்டு அமைதியா இருக்க வேண்டியதானே, இவன் காலையில அவனோட தலையில அடிச்சால அந்த காயத்தை பார்த்துட்டு இப்போ எப்படி இருக்கு வலிக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் உடனே சீன் போட ஆரம்பிச்சிட்டான். ஐயோ அம்மா ரொம்ப வலிக்குதே ரொம்ப வலிக்குதே அப்படிங்கிற மாதிரி ஓவரா கத்துற மாதிரி அவன் பண்ணிட்டு இருக்க இவனும் இருந்துட்டு சரி ஓகே இருங்க ஆயில்மெண்ட் எடுத்துட்டு வந்து போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆயில்மெண்ட்டும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். ஆனா இவன் விடுற மாதிரி தெரியல, வலிக்குதே வலிக்குதே ஆ ஊ ஆ ஊன்ட்டு கத்திக்கிட்டே இருக்கா. அவனும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறான், இந்தா போட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி. இவன் இருந்துட்டு நீ ஏன் போட்டு விட்டா நல்லா இருக்கும், ஏன்னா எனக்கு காயம் எங்க இருக்குன்ட்டு தெரியாதுல்ல, அது மட்டும் இல்லாம அந்த காயத்துக்கு காரணம் நீ தானே, போட்டு விட முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு சரி ஓகே அமைதியா இருங்க நானே போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விடுறான். போட்டு விட்டுட்டு போலான்னு பார்த்தா இவன் போக விடாம அவன் இடுப்பு பிடிச்சி அவன் பக்கமா இழுத்துக்க இவன் இருந்துட்டு என்ன பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு நாவா நீ ரொம்ப கியூட்டா அழகா இருக்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு உங்களுக்கு இன்னொரு அடி வேணான்னு நினைச்சீங்கன்னா பேசுறதை நிறுத்துறது ரொம்பவே நல்லது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க இப்போ கரெக்டாக அந்த இடத்துக்கு பிங்க் வரான். பிங்க் வராது பார்த்த நாவா இருந்துட்டு நம்ம பூ ஒரு மாதிரி தள்ளி விட்டுட்டு பிங்க்கு கிட்ட பிங்க் உனக்கு ஏதாவது வேணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு ஆமா பானாக்கு ஒரு பாட்டில் விஸ்கி வேணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க பூ இருந்துட்டு இப்போ அவனுக்கு என்னதான் பிரச்சனையா, ஏன் அவன் இப்படி குடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு ஓ அதுவா, அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து வேற ஒரு பையன் கூட நின்று ஃபோட்டோ எடுத்து அதை ஐஜியில் வந்து போஸ்ட் பண்ணிட்டாங்க, அதை இவர் பார்த்துட்டாரு, இவருக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம நாவா இருந்துட்டு பூகிட்ட பூ நீங்கள் போய் அவருக்கு கொஞ்சம் ஆறுதல்லாம் படுத்தலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவ இருந்துட்டு அதுக்கு வாய்ப்பே இல்லை, அவன் நிறைய குடிச்சிருக்கான், நான் என்ன பேசினாலும் அவனோட மண்டைக்கே அது ஏறாது, நான் பெட்டராக அவனுக்கு ஆறுதல் சொல்கிறத விட்டுட்டு உன் கூட இருந்து உனக்கு ஹெல்ப் பண்ணால் நல்லா இருக்கும்ட்டு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவ கிடைக்கிற கேப் எல்லாமே ஃப்ளோட் பண்ணிட்டு இருக்க நம்ம நாவாவும் இருந்துட்டு நம்ம பிங்க்கு கிட்ட சரி ஓகே இந்த இதை எடுத்துகிட்டு போய் அவன்கிட்ட கொடுன்னு சொல்லிட்டு இவன் ஒரு பாட்டிலை கொடுக்க பிங்க்கும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த பாட்டிலை எடுத்துட்டு நம்ம பானாயிட்ட போக அவனும் அந்த பாட்டிலை வாங்கி அவன் பாட்டுக்கு நிறைய ஊற்றி ஊற்றி குடிச்சிட்டு இருக்கான். இதை பார்த்த பிங்க் இருந்துட்டு பானாயிட்ட போதும் நீங்கள் ஆல்ரெடி நிறைய குடிச்சிட்டீங்க, இதுக்கப்புறமும் குடிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல பானா இருந்துட்டு அப்படா நீயும் எனக்கு கம்பெனி குடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு பிங்க் இருந்துட்டு இல்லை எனக்கு ஒர்க் இருக்குது, நான் மற்ற டேபிள் எல்லாத்தையுமே கவனிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு பானா இருந்துட்டு இதுவும் உன்னோட ஒர்க்கில் ஒரு பார்ட் ஆஃப் ஜாப் தான், கஸ்டமர் உங்ககிட்ட குடிக்க சொன்னாங்கன்னா நீயும் குடிச்சுதான் ஆகணும், மற்ற டேபிள் எல்லாத்தையுமே லேக்கும் மெய்யுக்கும் பார்த்துப்பாங்க, நீ எனக்கு கம்பெனி கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் வேற வழி இல்லாமல் அவன் சொன்னதை கேட்டுட்டு குடிக்கிறான். இவனும் ஊற்றி ஊற்றி கொடுக்க அவனும் நிறைய குடிச்சிக்கிட்டே இருக்கான். நம்ம பானா இருந்துட்டு, டேய் நீ ரொம்ப நல்லா வேண்டாம், நான் சொல்கிற எல்லாமே பண்ணிட்டு இருக்க, இன்னைக்கு நைட்டு ரொம்ப ஹாட்டாக இருக்கும் போலயே அப்படிங்கிற மாதிரி சொல்ல பிங்குக்கு ஒன்றும் புரியல என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் இருந்துட்டு சரிவா நம்ம ரெண்டு பேரும் தண்ணியில் போய் விளையாடலான்னு சொல்லிட்டு அவன் கையை பிடிச்சி இழுக்க பிங்க் இருந்துட்டு டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, இந்த நிலைமையில தண்ணிக்குள்ளெல்லாம் போக முடியாது, நீச்சல்லாம் அடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல பானா இருந்துட்டு ஏன் பண்ண முடியாது, அதெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையை பிடிச்சி தர தரன்ட்டு இழுத்துட்டு போயிட்டு இருக்கான் தண்ணிக்குள்ள. அதே சேம் டைம் இந்த பக்கம் பார்ல நம்ம பணவை பார்க்கறதுக்காண்டி பணவோட கேர்ள் ஃப்ரெண்டும் வந்துட்டு இருக்கா. இந்த பக்கம் தண்ணிக்குள்ளே போனவங்க இவங்க ரெண்டு பேர் என்னாச்சுன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேர் நல்லா ஜாலியாக ஒருத்தர் மேலே ஒருத்தர் தண்ணி அடித்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக இந்த பொண்ணும் வந்துடுது. இந்த பொண்ணு வந்து பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணியிருக்கிற மாதிரி தெரியுது. இதை பார்த்து இந்த பொண்ணு தப்பாக நினச்சிட்டு கோவத்தில் அங்கேருந்து பணான்ட்டு கத்திட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து போக இதை வந்து நம்ம நாவா பாத்துறா. நாவாக்கு தான் தெரியலையா இந்த பொண்ணு நம்ம பணவோட கேர்ள் ஃப்ரெண்டுன்ட்டு. அதனால நம்ம நாவா இருந்துட்டு இந்த பொண்ணுகிட்ட நீங்கள் எப்போ வந்தீங்க, நீங்கள் வந்து பணவை பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க இந்த பொண்ணு கோவத்தில் அது உனக்கு தெரியணும்னா நீயே பார்த்து தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து போயிடுது. நாவாக்கும் ஒன்றும் புரியல, இவங்க ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தா அங்கே அவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ரியலாக அங்கே என்ன நடக்குதுன்னா நம்ம பணம் வந்து ஓவராக குடிச்சிருக்கா, பிங்க் வந்து ஓரளவுக்கு குடிச்சிருக்கா. ஆனால் ரெண்டு பேராலையும் அந்த தண்ணியில் பேலன்ஸ் பண்ண முடியல, தண்ணி இவங்களை இழுக்கிற மாதிரி இருக்கு. ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தான் அந்த பொண்ணு பார்த்துட்டு தப்பாக நினச்சிட்டு போயிடுச்சு. இதை வந்து நம்ம நாவா பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் ஹெல்ப் பண்ணலான்ட்டு வரா. ஆனால் ஹெல்ப் பண்ணாமல் ஒரு நிமிஷம் நின்று யோசிச்சு பார்த்துட்டு இருக்கா. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நாவா வந்து ஒரு சின்ன பையனை தண்ணிக்குள்ளே இருந்து காப்பாற்றிருக்கா. அப்படி காப்பாற்ற போகும்போது இவன் வந்து ஒரு மெர்மைடு ஆயிடுச்சு இல்லையா, மெர்மைடுக்கு தண்ணிக்குள்ளே போனாலே அவங்களோட உண்மையான ரூபம் வெளியே வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த பையனை காப்பாற்ற போகும்போது இவனுக்கு அவனோட உண்மையான ரூபம் வெளியே வந்துருச்சு. அந்த பையன் இவனை பார்த்துட்டு நீ ஒரு மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் அலறி அடிச்சு அங்கேருந்து ஓடி போயிருக்கான். இது எல்லாத்தையுமேவும் இப்போ நாவா நினச்சி பார்த்துட்டு இருக்கா. ஏன்னா மறுபடியும் தண்ணிக்குள்ளே போனால் இவனோட உண்மையான ரூபம் வெளியே வந்துருன்ட்டு அவன் பயந்துக்கிட்டே அங்கேயே நின்றுட்டு இருக்கான். அப்போ கரெக்டாக அந்த இடத்துக்கு பூவும் வந்துடுறான். பூ வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அவன் தான் அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றி வெளியேயும் கூட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்கான். வெளியெல்லாம் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க, நாவாவும் நம்ம பூவும். நாவா இருந்துட்டு பூகிட்டே இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்பவே thanks அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம பூ இருந்துட்டு உனக்கு வந்து நீச்சல் தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவ இருந்துட்டு எல்லாருமே இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவங்களா இருக்க முடியாது இல்லையா, எனக்கு நீச்சல் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் இருந்துட்டு சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறான். இவ இருந்துட்டு அதாவது நாவா இருந்துட்டு பூகிட்ட நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பணாவும் அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டும் ஒன்று சேர்ந்துருவாங்களா, சமாதானம் ஆயிடுவாங்கன்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம பூவும் இருந்துட்டும் அப்படிதான்ட்டு நினைக்கிறேன். ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை பற்றி நம்ம கேர்ள் ஃப்ரெண்டான நம்ம நம்மோன்கிட்ட மட்டும் டிபெண்ட் பண்ண முடியாது இல்லையா, பணாவையும் டிபெண்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஏன்னா லவ் வந்து ரொம்பவே டேஞ்சரான ஒரு விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு நம்ம நாவாவும் இருந்துட்டு, நீங்கள் பேசுகிறத பார்த்தா நீங்கள் ஒரு நாள் கூட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததில்லை போலயே அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் இருந்துட்டு, ஆமாம் நீ சொல்கிறது உண்மைதான், நான் ஒரு நாள் கூட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல எனக்கு சர்ப்ரைசிங்காக இருக்குது, என்ன நீங்கள் ஒரு நாள் கூட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தது இல்லையா, எனக்கு சர்ப்ரைசிங்காக இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவன் இருந்துட்டு எப்படி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஏன்னா நீங்கள் தான் ஒரு ப்ளே பாயர் ஆச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் இருந்துட்டு, ஆமாம் நீ சொல்கிறதும் சரிதான், நான் முன்னாடி ஒரு ப்ளே பாயராக இருந்தேன், அப்போ ஒரு பிளேயருக்கு பார்ட்னர் இருக்கணுன்ட்டு எந்த ஒரு அவசியம் இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லிட்டு, சரி ஓகே உனக்கு எத்தனை ரிலேஷன்ஷிப் உனக்கு எத்தனை பார்ட்னர்லாம் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பூ வந்து நாவாகிட்ட கேட்க நாவா இருந்துட்டு, எனக்கு 2 இருந்தாங்க, முதல்ல ஸ்கூல் படிக்கும்போது, ரெண்டாவது பார் கஸ்டமர், ரெண்டுமே சும்மா மேலோட்டமாக தான், டீட்டெயிலெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு, ஓ அப்படியா சரி ஓகே என்கிட்ட இதை பற்றி சொன்னதுக்கு ரொம்பவே thanks அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு, எனக்கும் பார்ட்னர் இல்லாத ஒருத்தவங்கிட்ட இதெல்லாம் பற்றி ஷேர் பண்ணிக்கணுன்ட்டு எனக்கும் ஆசையாக இருந்துச்சு, ஸோ அதுதான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நாவாவும் பூகிட்ட சொல்ல பூ இருந்துட்டு, சரி ஓகே அப்பனா நீயே எனக்கு ஏன் என்னோட ஃபர்ஸ்ட் பார்ட்னராக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவன் அவன்கிட்ட கேட்க அவன் இருந்துட்டு, நீங்கள் எப்போ தான் என்கிட்ட இந்த மாதிரி ஃப்ளர்ட் பண்ணுறதை நிறுத்த போகிறீங்கன்ட்டு எனக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் இருந்துட்டு, நான் ஃப்ளர்ட் பண்ணலை, நான் உனக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவன் இருந்துட்டு, நீங்கள் ப்ளே பண்ணுறதை நிறுத்திட்டீங்கன்னு சொன்னீங்க, ஆனால் எனக்கு பார்த்தா அப்படி தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் அங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்கான். இவனும் பின்னாடியே சிரிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃப்ளர்ட் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த பக்கம் நம்ம பிங்க்கும் லேக்கும் சேர்த்து பணாவை ஒரு வழியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வர நம்ம பணாவோட அம்மா இருந்துட்டு பிங்கை பார்த்து, நீ தானப்பா பிங்க் அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு ஆமாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அம்மா இருந்துட்டு, நாவா உன்னை பற்றி நிறையாவே சொல்லியிருக்கான்ப்பா ஃபோன் பண்ணி அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டே இருக்கேன். லேக்கும் வந்துடுறான். லேக் வராத பார்த்தா அம்மா இருந்துட்டு லேக்கிட்ட, நீ பாருக்கு போய் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஹெல்ப் பண்ணு, டைம் வேஸ்ட் பண்ணாத, நான் பிங்கை வீட்டில் விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல லேக்கும் இருந்துட்டு ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து போயிடுறான். லேக் போனதுக்கப்புறம் அம்மா இருந்துட்டு பிங்க்கு கிட்ட, நீ போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, அப்படி இல்லாட்டி உனக்கு சளி பிடிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் ஓகேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான். போய் ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணிட்டு கண்ணாடி முன்னாடி நின்று இவன் அழகை பார்த்து ரசிச்சுட்டு கதவை இப்படின்னு திறக்க அந்த பக்கம் பணம் வந்து நிற்கிறான். பணம் இவனை பார்த்துட்டு இவன் பக்கம் க்ளோஸாக வந்துட்டு நீ யாரா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டேவும் நான் தான் பிங்க் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவன் இருந்துட்டு இங்கே என்னடா பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இவன் பக்கமாக க்ளோஸாக நின்றுட்டேவும் இவனுக்கு அவன் க்ளோஸாக வர வர இவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இவனும் இருந்துட்டு நான் உங்களை வீட்டில் விடுறதுக்காண்டி வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் இருந்துட்டு ஓ அப்படியா, முதல்ல என் வீட்டை விட்டு வெளியே போடா, நான் குளிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி போயிடுறான். ஓடி போனவன் வெளியே போய் நின்றுட்டு இவனை பார்க்குறேன், இவன் தான் குளிக்க போகிறேன்னு சொன்னான் இல்லையா, அதனால டவலை கழட்டி கீழே போட முழுசாக பார்த்துட்டான்.
முழுசாக பார்த்ததில் பையனுக்கு ஒரு மாதிரி வெக்கம் வந்துட்டு குடு குடுன்ட்டு வெளியே ஓடி போய் கதவை சாத்த அம்மா இருந்துட்டு இங்கே வாப்பா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இதோ வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா இருந்துட்டு பிங்கோட மூஞ்சி எல்லாமே ஒரு மாதிரி ரெட்டிஷாக இருக்கா. அதை பார்த்துட்டு அம்மா வந்து பிங்கிக்கிட்ட என்னாச்சுப்பா உன்னோட ஃபேஸ் எல்லாமே ஒரு மாதிரி ரெட்டாக இருக்கே, உனக்கு உடம்பு சரியில்லையா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் இருந்துட்டு இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். எப்படி சொல்ல முடியும், உங்களோட பையனை முழுசாக பார்த்துட்டு அதனால தான் எப்படி ரெட்டாக இருக்கான்ட்டு அம்மா கிட்ட சொல்லவா முடியும்? அதனால இவன் இருந்துட்டு இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு அம்மா இருந்துட்டு சரி ஓகேப்பா நான் குளிக்கிறானா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் அதெல்லாமே நினச்சி பார்த்து வெக்கப்பட்டுட்டே ஓ ஆமாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா இருந்துட்டு பிங்கி கிட்ட சரி ஓகே என்னோட பையன் உங்ககிட்ட நிறையாவே பிரச்சனை பண்ணிட்டான், அது எல்லாத்துக்குமே சாரி, நீ இன்டர்ன்ஷிப்பாக ஒர்க் பண்ணுறல, ஆமாம் உன்னோட பேரண்ட் வந்து இந்த ஊரை சேர்ந்தவங்களா, நீ இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணுறதை பார்த்தா உன்னோட பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப பெருமைப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி அம்மா வந்து நம்ம பிங்கி கிட்ட சொல்ல பிங்கோட டோட்டல் ஃபேஸே ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு. அவன் அப்படியே சின்னதாக ஃப்ளாஷ்பேக் ஒன்று நினச்சி பார்த்துட்டு இருக்கான். இவன் வந்து கேங்கிற விஷயம் அவங்களோட பேரண்ட்டுக்கு வந்து தெரிய வந்திருக்கு போல, அதுவா இல்லை வேற எதுன்னு தெரியல. அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி திட்டிகிட்டு இருக்காங்க. அப்பா இருந்துட்டு சும்மா நிறுத்து, அவன் என் பையன் மட்டும் கிடையாது, நம்ம ரெண்டு பேத்துக்கும் பையன்தான் அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்ல, அம்மா இருந்துட்டு அவன் இந்த மாதிரி ஒரு பையனாக இருப்பான்ட்டு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் அவனை பெற்றிருக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அம்மா வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே இவன் கேட்டுட்டான். இவனுக்கு ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருந்துச்சு சின்ன வயசாக இருக்கும்போது. அது எல்லாத்தையுமே இவன் இப்போ யோசிச்சு பார்த்துட்டே இருக்க அம்மாவுக்கு புரியுது இவனுக்கு ஏதோ சரியில்லைன்ட்டு. அம்மா இருந்துட்டு இங்கே பாருப்பா, உனக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா என்கிட்ட கேளு, என்ன நீ இன்னொரு அம்மாவாக பார்த்துக்க, என் பையன் உங்ககிட்ட ஏதாவது தப்பு பண்ணாலோ இல்லை உங்ககிட்ட பிரச்சனை பண்ணாலோ என்கிட்ட சொல்லு, அவன் பார்க்குறதுக்கு தான் பெரிய பையன் மாதிரி இருப்பான், ஆனால் அவன் உண்மையிலேயே குழந்த மாதிரி, எனக்காண்டி அவனை பார்ல நல்லா பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி அம்மா வந்து பிங்கி கிட்ட சொல்ல பிங்க்கும் இருந்துட்டு ஓகேம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் அவனை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமேவும். அப்புறம் அப்படியே நெக்ஸ்ட் டே மார்னிங்கும் ஆகுது. நம்ம பணாவை பார்க்கறதுக்காண்டி பூ வந்திருக்கான். பூவை பார்த்தா பணா இருந்துட்டு டேய் என்னடா இவ்வளோ சீக்கிரமாக இங்கே வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனும் இருந்துட்டு உன்னை பார்க்கறதுக்காண்டி தாண்டா வந்தேன், அப்புறம் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை பற்றி எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டு பார்த்தல உனக்கே எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு, அவள் இன்னொரு பையனை டேட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம பணா வந்து பூ கிட்ட சொல்ல பூ இருந்துட்டு போடா லூசு, நான் உன்னை செக் பண்ணேன், உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டு கூட ஒரு பையன் இருந்தாலும் அந்த பையனுக்கு பசங்களை தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்ல அவன் இருந்துட்டு டேய் நிஜமாவா சொல்கிற, அப்போனா எனக்கு இன்னொரு சான்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவன் ஹாப்பியாக இருக்க இவன் இருந்துட்டு உனக்கு இந்த விஷயம் ஒன்று தெரியுமா, நேற்று உன்னை பார்க்கறதுக்காண்டி உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்திருந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனுக்கு ஷாக்கிங்காக இருக்குது, என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பணம் இருந்துட்டு அந்த பொண்ணுகிட்ட நீ எதுக்கு முன்னாடியே என்கிட்ட சொல்லவே இல்லை நீ வரேன்ட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்க அந்த பொண்ணு இருந்துட்டு உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு தான் நான் வந்தேன், ஆனால் சர்ப்ரைசிங் உனக்கு கிடையாது எனக்கு தான் சர்ப்ரைசிங் அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணு சொல்ல பணாக்கு ஒரு மாதிரி இருக்குது. பணம் இருந்துட்டு இந்த பொண்ணுகிட்ட I'm sorry அப்படிங்கிற மாதிரி கேட்க அந்த பொண்ணு இருந்துட்டு நீ எதுக்கு சாரி கேட்குற, நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும், நான் தான் உங்கள் ரெண்டு பேரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், உங்கள் ரெண்டு பேத்துக்கு நடுவில் ஏதோ இருக்குன்ட்டு தப்பாக புரிஞ்சுட்டு கோவப்பட்டது நான் தான், I'm sorry அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணும் சாரி கேட்க அவனும் இருந்துட்டு நான் அந்த மாதிரிலாம் நடந்திருக்கக்கூடாது, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவனும் சொல்லி சாரி கேட்டுட்ருக்கான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சாரி கேட்டுட்ருக்காங்க. நம்ம பணம் வந்து இது எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு மறுபடியும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவன் பேச ஆரம்பிக்க அந்த பொண்ணு இருந்துட்டு நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டக்குன்ட்டு சொல்லிடுது. இதை கேட்ட உடனே பணாவுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. பணம் இருந்துட்டு இதுக்கப்புறம் நீ என்ன லவ் பண்ணவே மாட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க அந்த பொண்ணு இருந்துட்டு இது லவ்வை பற்றினது இல்லை, உனக்கு தெரியுமா, நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தோம்ல, அப்போ எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, இது வித்தியாசமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது பணாக்கு. பணம் இருந்துட்டு இதை பற்றி நீ யோசிச்சியா அப்படிங்கிற மாதிரி கேட்க இந்த பொண்ணும் இருந்துட்டு இதை பற்றி நான் கொஞ்ச நாளாகவே யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல பணமும் இருந்துட்டு இதுக்கு வேற வழியே இல்லையா, இதை சரி பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்க இந்த பொண்ணும் இருந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணிட்டோம், அது முடியலை இல்லையா, அது உனக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணும் சொல்ல பணாவால் எந்த பதிலும் சொல்ல முடியல. அவ ஒரு மாதிரி அமைதியாகவே இருக்கான். இந்த பொண்ணும் இருந்துட்டு thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணும் அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுது. ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிட்டாங்க. இவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுவான், அவனோட ஃப்ரெண்டான பூகிட்ட தான் சொல்லி புலம்பிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு பிங்க் வரான். பிங்க் வர நம்ம பூ இருந்துட்டு அவன்கிட்ட இந்த மாதிரி நாவா ஒர்க்குக்கு வந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி கேட்க அவனும் இருந்துட்டு இல்லை இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போ பணம் இருந்துட்டு இன்னைக்கு ஃபுல் மூன் இல்லையா, அதனால் அவன் லீவ் எடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனுக்கு ஷாக்கிங்காக இருக்குது. என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி கேட்க அவன் இருந்துட்டு என்ன காரணமாக இருந்தால் என்ன, அவனுக்கு வேலை இருக்கா அவன் போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவன் இருந்துட்டு ஏண்டா உன்னோட பிரதர் எப்போ பார்த்தாலும் பௌர்ணமி அன்னைக்கே லீவ் எடுத்துகிட்டு இருக்கான், போன தாட்டி இப்படி தான் லீவ் எடுத்தான், உன்னோட பிரதருக்கு பௌர்ணமி அன்னைக்கு பார்ட்டிக்கு போகிறேன்னா ரொம்ப பிடிக்குமா என்ன அப்படிங்கிற மாதிரி இவன் கேட்க அவன் இருந்துட்டு ஒரு வேளை இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவன் இருந்துட்டு டேய் இப்போ உண்மையை சொல்றியா இல்லையா, என்கிட்ட இருந்து ஏதோ மறைக்கிற அப்படிதானே, உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்க இவன் இருந்துட்டு இங்கே பாருடா இன்னைக்கு உங்ககிட்ட சண்டை போடுற அளவுக்குலாம் எனக்கு மூடு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவன் இருந்துட்டு இப்போ நீ சொல்றியா இல்லை நானே அவன் வீட்டுக்கு போய் கண்டுபிடிக்கவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் பூ. இவனுக்கு கடுப்பாயிட்டு போடா போ நீயே போய் கண்டுபிடிச்சிக்க, அவன் வந்து பிரபை கூட தான் இருப்பான், நீ போய் கண்டுபிடிச்சிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனுக்கு இன்னும் கடுப்பாகுது. பிரபை கூட தான் போயிருக்கான்ட்டு சொன்னோன்னேவும் இவன் இருந்துட்டு அவன் கூட இவன் எங்கே போகிறான் அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம பணம் இருந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ போகிறாங்க, அது அவங்களோட வேலை, உனக்கு என்னடா வந்துச்சு, நீ அமைதியா இருடா அப்படிங்கிற மாதிரி இவனும் கோவத்தில் சொல்ல அவன் இருந்துட்டு டேய் உன்னோட தம்பியை அந்த ப்ரிப்பை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறான்ட்டு உனக்கு நல்லாவே தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் இருந்துட்டா ஆமா எனக்கு தெரியும் இப்போ என்னவா அப்படிங்கிற மாதிரி கேட்க இவனுக்கு கோவம் வருது. டேய் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டான என்ன உன்னோட தம்பியை கரெக்ட் பண்ண விட மாட்டேங்கிற, ஆனால் அந்த ப்ரெப்பை கரெக்ட் பண்ணால் அவனை எதுவும் சொல்ல மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவ இருந்துட்டு ஆமாம் இதில் என்னத்த நீ தப்பாக கண்டுபிடிச்ச, அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே ஒன்றா இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் நாவாக்கு கரெக்டான ஆள் யாருன்ட்டு கேட்டால் அது நான் ப்ரிப்பேர்டுன்னு தான் சொல்லுவேன், அவங்க ரெண்டு பேரும் தான் கரெக்டாக பொருத்தமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பணம் வந்து பூக்கிட்ட சொல்ல பூக்கு பயங்கர கடுப்பாயிட்டு அவன் பாட்டுக்கு அங்கேருந்து வேக வேகமாக எந்திரிச்சு போயிட்டுருக்கான். நம்ம பணம் இருந்துட்டு எங்கடா போகிற, நில்றா நில்றா அப்படிங்கிற மாதிரி கத்த இவன் காதுலயே கேட்காத மாதிரி ரொம்ப கோவமாக போயிட்டுருக்கான். பணம் இருந்துட்டு இப்போ இவனுக்கு என்னதான் ஆச்சோ அப்படிங்கிற மாதிரி புலம்பி தள்ளிட்டு இருக்கான். அந்த பக்கம் நம்ம பூ வந்து நம்ம நாவாவை தேடி காரில் போயிட்டுருக்கா. ஆப்போசிட்டில் நம்ம ப்ரிப்பையோட கார் வருது. அந்த காரில் நம்ம நாவாவும் இருக்கான். இதை வந்து நம்ம பூ பார்த்துட்டான். பூ பார்த்துட்டு அது ப்ரிப்பையோட கார் தானே, ரெண்டு பேரும் எங்கே போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரை ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கான். இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரையும் காமிச்சா இவங்க ரெண்டு பேரும் கடலுக்குள்ளே நல்லா ஜாலியாக நீச்சல்லாம் அடிச்சுட்டு கடலுக்கு மேலே பாறைக்கு மேலே ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ப்ரிப்பேர்டு இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு அவனுக்கு செயின் இதெல்லாமே போட்டு விட்டுட்டு அவன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறான். அவனுக்கு செயின் எல்லாம் போட்டு விட்டுட்டு ப்ரிப்பேர் இருந்துட்டு நம்ம நாவாகிட்ட, நாவா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவனும் இருந்துட்டும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவனும் சொல்லிடலான்ட்டு நினைக்கிறான். ஆனால் அவன் என்ன நினைப்பான்னு சொல்லிட்டு இவன் பயந்துக்கிட்டு அது நான் மறந்துட்டேன், ஞாபகம் வருமோ அப்போ சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவனுக்கு கடுப்பாது, நீங்கள் என்ன என்கிட்ட கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களா, எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ப்ரிப்பேர் இருந்துட்டு சரி சரி ஓகே நான் மறந்துட்டேன், ஞாபகம் வந்தோடனே உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவனும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அதுக்கப்புறம் எப்பயும் போல தான் நம்ம ப்ரிப்பேர்டு தான் ஞாபகம் கொண்டு வந்து வீட்டில் விடுறான். இவனும் அதுக்கு thanks சொல்ல அவனும் இருந்துட்டு சரி போ போய் ரெஸ்ட் எடு அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவனும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறான். அப்போ சடனாக நம்ம பூ பையனும் அதே டோரை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வரான். அதுவும் எப்படி பையன் ஃபுல்லாக குடிச்சிருக்கான். குடி போதையில் வீட்டுக்கு வரான். நாவா வீட்டுக்கு வர அவனுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்கு. இவன் இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணுறான், அதுவும் இந்த நிலைமையில அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக பார்த்துட்டு இருக்க, அவன் இருந்துட்டு உங்கள் ரெண்டு பேத்துக்காண்டி தான் நான் ரொம்ப நேரமாக வீட்டுக்கு வெளியில் குடிச்சிக்கிட்டே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவனுக்கு ஷாக்கிங்காக இருக்குது. என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க அவன் இருந்துட்டு ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போனீங்க, உங்களை நான் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவனுக்கு தூக்க வாரி போட்டுருச்சு. ஐயோ எல்லாத்தையுமே பார்த்துட்டேனா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க அவன் இருந்துட்டு ஆனால் நான் பாதியிலேயும் உங்கள் ரெண்டு பேரையும் மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் தான் அவனுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. அவன் இருந்துட்டு இவனை பிடிச்சி திட்ட ஆரம்பிக்கிறான். நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்ட்டு உனக்கு தெரியுதா, நீ அடுத்தவங்களோட ப்ரைவசிக்குள்ளே வர, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படி இப்படின்ட்டு சொல்லி இவன் திட்ட ஆரம்பிக்க, அவன் இருந்துட்டு எனக்கு நல்லாவே தெரியுது நான் பண்ணது தப்பு தான்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் பூ. அதுக்கு இவன் இருந்துட்டு நீ பண்ணது தப்பு தான்ட்டு உனக்கு தெரியுதுல்ல, அப்படி இருந்தும் நீ எதுக்காண்டி இந்த மாதிரி பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்க அவன் இருந்துட்டு ஏன்னா நான் உன்னை நினச்சி ரொம்பவே கவலைப்படுறேன், இந்த மாதிரி என்னை ஃபீல் பண்ண வச்சது மொதல் ஆளும் நீ தான், நீ தான் எனக்கு ஃபஸ்ட்டுங்கிறதுனால இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறேன்ட்டு கூட எனக்கு தெரியல, அதனால தான் நான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன். உன்னையும் ப்ரிப்பேர்டையும் நான் க்ளோஸாக பார்த்தப்ப எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா, அந்த ஒரு வாரமும் என்னால் வேற எதையும் யோசிக்கவே முடியல, நான் உன்னை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருந்தேன், நீ எப்படி இருக்க, நீ சாப்பிட்டியா, நீ தூங்குடியா அப்படின்ட்டு உன்னை பற்றியே தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன், என்னால் வேற எதையுமே யோசிக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி நம்ம பூ வந்து நாவாகிட்ட சொல்ல நாவாக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா நாவாவும் இவனை லவ் பண்ணுறா இல்லையா, நாவாக்கு ஒரு மாதிரி இருக்குது. நாவா இருந்துட்டு இங்கே பாருங்கள், ப்ரிப்பேர்டும் நானும் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப க்ளோஸ். இன்றைக்கி அவனோட அப்பா என்னை டின்னருக்கு கூப்பிட்டதுனால தான் நான் அங்கே போனேன். ப்ரிப்பேர்டு என்னை கூப்பிட வந்திருந்தாங்க, வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் ஓவராக திங்க் பண்ணாதீங்க. இப்போ உங்களுக்கு திருப்தியா? இதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயத்தை எப்பயும் நீங்கள் செய்யாதீங்க, உங்களுக்கு புரியுதா அப்படிங்கிற மாதிரி நாவா கேட்க இவனும் இருந்துட்டு எனக்கு புரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நாவா இருந்துட்டு சரி ஓகே இப்போ நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவ இருந்துட்டு இல்லை என்னால் முடியாது, ஏன்னா நான் அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் பார்த்துட்டு சரி ஓகே இருங்க நான் உங்களுக்காண்டி துடைக்கிறதுக்காண்டி டவல் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பையன் அங்கேருந்து போகலான்ட்டு போகிறான். இவன் பிடிச்சி அவன் பக்கம் க்ளோஸாக இழுத்துட்டு குறைஞ்சபட்சம் என்கிட்ட சொல்ல முடியுமா நீ என்னை எப்படி ஃபீல் பண்ணுறேன்ட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம பூ வந்து நாவாகிட்ட ரொம்ப அழகாக கேட்க அவனால் இல்லைன்ட்டு சொல்ல முடியல. அப்படியே ரெண்டு பேரும் க்யூட்டாக அழகாக கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிஸ்க்கப்புறம் என்ன ஒரு மேட்டர் தானே, அந்த மேட்டரும் அங்கே ரொம்ப அழகாக நடக்க ஆரம்பிக்குது. ஒரு மனுஷனுக்கும் ஒரு மெர்மேடுக்கும் நடுவில் க்யூட்டான லவ் மேக்கிங் செம்ம அழகாக இருந்துச்சு. இதோட எபிசோட் 3 இங்கே முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய பிஎல் சீரீஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டிவ் கொடுங்க. Bye my families, bye.